ஸ்வர்ணலதாவின் தாய்க்கும் இசை மீது இருந்த ஆர்வத்தின் காரணமாக தன் மகளிடமிருந்து தனித்துவமான அந்த திறமையை வெளிக்கொணர வேண்டும் என்று Kerala விலிருந்து chennai க்கு குடிபெயர்ந்தார். முதலில் 1987ஆம் ஆண்டு MS Viswanathan இசையில் வெளியான நீதிக்கு தண்டனை என்கின்ற திரைப்படத்தின் மூலம் பாடகியாக swarnalatha அறிமுகமானார். தொடர்ச்சியாக Ilayaraja, ராஜ்குமார், வித்யாசாகர், தேவா, கங்கை அமரன், சிற்பி மற்றும் சங்கர் கணேஷ் என்று பல முன்னணி இசையமைப்பாளர்களிடம் பாடி வந்த swarnalatha அவர்கள் 1993ஆம் ஆண்டு பிரபல இசையமைப்பாளர் AR rahman இசையில் வெளியான ஜென்டில்மேன் திரைப்படத்தில் உசிலம்பட்டி பெண்குட்டி என்ற பாடலை பாடினார். தொடர்ச்சியாக rahman இசையில் பாடல்களை அடுக்கிய ஸ்வர்ணலதாவிற்கு முதல் முறையாக கடந்த 1994ஆம் ஆண்டு rahman இசையில் வெளியான karuthamma என்ற படத்தில் ஒலித்த போராளே பொன்னுத்தாயி என்ற பாடலுக்காக தான் தேசிய விருது கிடைத்தது. அவர் பெற்ற முதல் மற்றும் கடைசி தேசிய விருது அதுவே. அது மட்டுமல்ல, 1994ஆம் ஆண்டு ஸ்வர்ணலதாவிற்கு கலை மாமணி விருதும் தமிழக அரசு வழங்கும் சிறந்த பாடகிக்கான மாநில விருதும் karuthamma திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டது. 2001இல் பார்வை ஒன்றே போதுமே என்ற திரைப்படத்திற்கு இசையமைத்தார் பிரபல இசையமைப்பாளர் பரணி. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய் என்கின்ற பாடலுக்கு சுமார் 23 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான இந்த பாடலுக்கு இன்றளவும் மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது. காரணம், இந்த பாடலை பிரபல பாடகர் ஹரிஹரனோடு இணைந்து பாடிய swarnalatha தான் காரணம். ஆனால் இந்த ஒரு பாடலை பதிவு செய்ய சுமார் 5 நாட்கள் ஸ்வர்ணலதாவிற்காக காத்திருந்தாராம் டைரக்டர் பரணி. மேலும் இந்த பாடல் குறித்து பேசிய அவர், swarnalatha ஒரு வெள்ளை காகிதம் போல, அதில் நாம் என்ன எழுத நினைத்தாலும் அது 100 மடங்கு அழகாக வெளியே வரும் என மிக மிக நேர்த்தியாக இருக்கும் அவருடைய குரல். பல ஆண்டு காலமாகவே நுரையீரல் சம்பந்தமான ஒரு வகை நோயால் அவர் பாதிக்கப்பட்டு வந்தார். இவர் 10 மொழிகளில் 10,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் ஒரு தேசிய விருது, 3 முறை தமிழக அரசு வழங்கும் மாநில விருது, 5 முறை சினிமா எக்ஸ்பிரஸ் விருது, தமிழக அரசின் கலைமாமணி விருது என்று பல பெருமைகளுக்குரிய சொந்தக்காரியான swarnalatha குரலில் ஒலித்த ராக்கம்மா கையத்தட்டு என்ற பாடல் கடந்த 2002ஆம் ஆண்டு BBC பட்டியலில் உலக அளவிலான டாப் 10 பாடல்களில் இடம் பிடித்து மிகப்பெரிய சாதனை புரிந்தது.